இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win. Hello friends, வாங்க இன்னைக்கு நம்ம விலங்குகள் பற்றிய சுவாரஸ்யமான இருபத்தி ஐந்து விடுகதைகளை பார்க்கலாம். மணல்வெளியில் ஓடுது, தண்ணீர் கேட்காத கப்பல், அது என்ன? ஒட்டகம். அடிக்கடி தாவுவான், அரசியல்வாதி அல்ல, அவன் யார்? குரங்கு. மரமேறும் அண்ணாச்சிக்கு முதுகில் மூன்று சூடு, அவன் யார்? அணில். வால் இல்லாமல் கேடயம் மட்டும் எப்பொழுதும் வைத்திருக்கும் வீரன், போருக்கு போகாத வீரன், அவன் யார்? ஆமை. வேகமாய் ஓடும் ஓசைக்காரன், சவாரிக்கு கெட்டிக்காரன், அவன் யார்? குதிரை. புள்ளிக்கு சொந்தக்காரன், துள்ளி ஓடுவதில் கெட்டிக்காரன், அவன் யார்? மான். நடைக்கு உதாரணம் சொல்வர், குறுக்கே நடந்தால் முகம் சுளிப்பர், அது என்ன? பூனை. வேலியில் குடியிருப்பான், ஆறடி நீளம் நாக்கை கொண்டிருப்பான், அவன் யார்? ஓணான். எட்டுக்கால் ஊன்றி இருகால் படமெடுக்க வட்டக்குடை பிடித்து வாராராம் வன்னியப்பு, அவன் யார்?
நண்டு. முன்கால் கையாய் இருக்கும், குட்டி வாழும் இடம் பையாக இருக்கும், அது என்ன? கங்காரு. தண்ணீரில் இருந்தால் பலம், தரைக்கு வந்தால் ஜடம், அது என்ன? முதலை. ஆட்டு மாட்டுக்கு அடங்காத தண்ணி, தொண்டைமான் குதிரைக்கு தொடையளவு தண்ணி, அது என்ன? தவளை. தந்திரத்திற்கு உவமை சொல்வர், இவனோ ஊளையிட்டே ஊரை கூட்டுவான், அவன் யார்? நரி. தண்ணீரில் தத்தளிக்கும், தரையிலே கொக்கரிக்கும், அது என்ன? எலி. ஒரு ஜான் பழத்தின் தோல் முழுக்க முள்கள், அது என்ன? முள்ளம்பன்றி. ஆடி ஆடி நடப்பான், அரங்கதிர வைப்பான், அவன் யார்? யானை. பலகாலம் கல்லுக்குள் உயிருடன் இருப்பேன், உடைத்தவுடன் விடுதலையாகி வெளிவருவேன், நான் யார்? தேரை. மாப்பிள்ளை என்னவோ பழா பழாதான், வளா வளாதான், ஆனால் வயிற்றால் தான் நடப்பார், யார் அந்த மாப்பிள்ளை?
பாம்பு. கொளிஞ்சிக்காட்டில் கொட்டாப்புளி, அது என்ன? முயல். உண்டதை நினைப்பான், உதையை மறப்பான், துணைக்கு வருவான், அவன் யார்? நாய். இசைத்தால் வணங்கும், இம்சித்தால் வஞ்சிக்கும், அது என்ன? நல்ல பாம்பு. பெரிய மீசைக்காரன், மியாவ் மியாவ் அண்ணன்காரன், அவன் யார்? புலி. கடல் எனது பிறப்பிடம், சந்தை எனது உறைவிடம், வீடு எனது அழிவிடம், நான் யார்? மீன். கர்பூர் சங்கீதக்காரன் சளைக்காமல் சுமை சுமப்பான், அவன் யார்? கழுதை. தாடிக்கார அரசனுக்கு காடெல்லாம் சொந்தம், அவன் யார்? என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த விடுகதை கூறும் சரியான விலங்கு என்னன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா? அப்போ உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் கரெக்டா கண்டுபிடிச்சீங்கன்னு. இந்த விடுகதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுக்கிறங்க. மீண்டும் அடுத்த விடுகதைகளுடன் சந்திப்போம்.